Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோடு சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய மதிப்பை நீங்களே முடிவு செய்யுங்கள். இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இப்போது மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையினுடைய ஒரு ஆதாரம் ஒன்று இருக்குங்க. அதாவது ஆதாரங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுடைய சோர்ஸ்ன்னு சொல்லலாம், அல்லது அவங்க இந்த உலகத்துக்கு விட்டுட்டு போகிற ஆதாரம் அப்படின்னு சொல்லலாம், அவங்கள பற்றின நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம உருவாக்குறது தான் வந்து நம்மளுடைய மதிப்பை வந்து அதிகப்படுத்தி வைக்கும். இப்போது நீங்கள் உங்களுடைய மதிப்பு என்ன அப்படின்றத வந்து மற்றவங்க உங்களுக்கு மதிப்பு கொடுக்கறத வச்சு நீங்கள் வந்து யூகிக்க போகிறீங்களா, அல்லது நீங்களே அதை வந்து டிசைட் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க பார்க்கலாம். இப்போது மற்றவங்க, அதாவது உங்களை சுற்றி உள்ளவங்க, உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்தினராக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம். இப்படி உங்களை சுற்றி உள்ளவர்கள் வந்து உங்களை நம்பாமல் கூட போகலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்கள் மேலே நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். உங்களுடைய நண்பர்கள் கூட உங்களை வந்து நம்பாமல் போகலாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில். அது மாதிரி உங்கள் இந்த உலகமே வந்து ஒரு சூழ்நிலையில் உங்களை நம்பாமல் போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலை வந்து எப்பவுமே உருவாகாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறத விட உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழலில் தான் ஒரு மனிதன் என்ன செய்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமாக அந்த நேரத்தில் அவன் முடிவெடுக்கிறான். இந்த உலகமே வந்து நம்மளை நம்பலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளுடைய அடுத்த கட்ட ஸ்டெப் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்னுறான். இன்னொரு விதமான மன நம்பிக்கை உள்ள மனிதர்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து தன்னம்பிக்கை உள்ளவங்க. இப்போ தன்னம்பிக்கை உள்ளவங்க இந்த மாதிரி உலகமே நம்மளை நம்பாமல் இருக்கு, நமக்கு திறமை இருக்குது, நம்ம என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா மற்றவங்களுடைய நம்பிக்கையை வந்து அவங்க விட்டு தள்ளுங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய மனதில் எடுத்துக்கிட்டு அவங்களோட நம்பிக்கையை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்குவாங்க. அதாவது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்திக்குவாங்க. எந்த ஒரு மனிதனுமே பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையினால் முன்னுக்கு வந்தவங்க தான் இருக்காங்களே தவிர அவங்க மேலே வந்து மற்றவங்க வச்ச நம்பிக்கையினால் மட்டும் முன்னுக்கு வந்தவங்கன்னு நம்ம யாரையுமே சொல்லிட முடியாது. ஏன்னா தன்னம்பிக்கை எங்கே இருக்குதோ அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கும் அவங்க மேலே வந்து ஒரு நம்பிக்கை உருவாகும். ஏன்னா முதல் இடம் வந்து இங்கே தன்னம்பிக்கை தானே தவிர மற்றவங்க வைக்கிற நம்பிக்கை வந்து ரெண்டாவது இடம் தான். ஆனால் அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற நம்பிக்கையும் தேவை தான். ஆனால் முதல் இடத்துல இருக்கிற தன்னம்பிக்கை இல்லாமல் அந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற நம்பிக்கை வந்து எப்பவுமே உருவாகாது. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறவர் வந்து சொல்கிறார், இப்போ எனக்கு வந்து திறமை இருக்குது, எனக்கு வந்து யாராவது வந்து பொருளாதார உதவி செஞ்சாங்கன்னா நான் தொழில் ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அவர் வந்து ஒரு தெரிஞ்சவர் நண்பர்கள்ட்ட போய் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பொருளாதார உதவி கேட்டால் செஞ்சிருவாங்களா? அவர் இன்னும் தொழில் ஆரம்பிக்கலை, அப்போ அவர் மேலே நம்பிக்கை வராது. இப்போ ஒரு உறவினர்கள்ட்ட போய் கேட்குறாருன்னு வச்சுங்க, இதே மாதிரி ஒரு பொருளாதார உதவியை கேட்குறாரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டாலும் அவங்களும் அதே பதிலை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் இன்னும் தொழில் ஆரம்பிக்கலை. இப்போ வந்து நம்பிக்கை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம மேலே அவங்க நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல தன்னம்பிக்கையாக நீங்கள் மற்றவங்ககிட்ட எடுத்த உடனே வந்து பொருளாதார உதவி கேட்கறத விட நீங்கள் அந்த துறையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உங்களுடைய திறமையை கொண்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சாதிச்சு காமிக்க முயற்சி பண்ணணும். எப்பவுமே இந்த உதவிகள் வந்து வெளியிலிருந்தும் கிடைக்கக்கூடிய உதவிகளால் வந்து நம்ம வந்து முன்னுக்கு வந்துட்டோமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, அது பல நேரங்களில் நீங்கள் வந்து ஒரு செழிப்பாக இருக்கும்போது தான் வெளிப்புற உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா மனது வந்து உங்களுடைய மனதினுடைய ஆற்றல்னால நீங்கள் புது புது யுக்திகளை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஏன்னா எல்லா தொழிலுமே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய பொருளாதார உதவியில தான் வளர்ந்துருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா சிறிய முதலீடு, சொந்த முதலீடு, இதை கொண்டு முன்னுக்கு வந்தவங்க வளர்ந்ததுக்கு பிறகு வந்து வெளியில வந்து பொருளாதார கடன் வாங்குறாங்க, ஒரு வங்கி கடன் வாங்குறாங்கன்னா அதெல்லாம் வேற விஷயம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்பவுமே உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிற மாதிரி, அதாவது தன்னம்பிக்கையை நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் அதிகப்படுத்திக்கிற மாதிரி ஒரு திட்டங்களை நீங்கள் வகுத்துக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து செயல்படுங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உங்களுடைய மதிப்பு வந்து நீங்களே டிசைட் பண்ண முடியும், நீங்களே டிசைன் பண்ண முடியும். நீங்கள் அந்த மதிப்பு, உங்களுடைய மதிப்பு என்னங்கிறத வெளி உலகத்துக்கு நீங்கள் காமிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுடைய மதிப்பை வந்து நீங்கள் திறமையினாலையும் உங்களுடைய முயற்சியினாலையும் இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்து வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய திறமையும் நீங்கள் உங்களுடைய முயற்சியும் வந்து வெளி உலகத்துக்கு நீங்கள் காட்டாமல் அவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது வந்து நடைமுறையில் சாத்தியமாகாத விஷயம்னு சொல்ல முடியும். அதாவது உங்களுடைய திறமையை நீங்கள் வந்து வெளி உலகத்துக்கு நிரூபிக்காமலேயே அவங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெறணும்னு முயற்சி பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பல நேரங்களில் வந்து ஒரு சாத்தியம் இல்லாத விஷயமா தான் இருக்கும். ஏன் அதை மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சவங்களை தாங்க கொண்டாடும். இதற்கு முன்னாடி சில வீடியோக்களையும் நம்ம சொல்லியிருப்போம். அதனால் நீங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு தேடி வர்ற உதவிகள் வந்து ஏராளமாக இருக்கும். ஆனால் அந்த உதவிகளை நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியமே உங்களுக்கு அப்போ இருக்காது. அதனால் நீங்கள் எப்பவுமே உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய பயிற்சிகளையும் நீங்கள் வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பை இந்த உலகத்தின் முன்னாடி நீங்கள் வந்து பெரிய அளவில் உங்களுடைய மதிப்பை வந்து மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர விஷயம். நீங்கள் எப்பவுமே மற்றவர்களோட உங்களை வந்து நீங்கள் போட்டி போடக்கூடிய நபராக நீங்கள் வந்து எப்பவுமே நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு போட்டியாக நீங்கள் மற்றவங்களை நீங்கள் எப்பவுமே நீங்கள் நினைக்கவும் நினைக்காதீங்க. உங்களுடைய இலக்கு, அதாவது நேற்றைய இலக்கை விட இன்றைய இலக்கு வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கா, நேற்றைய முயற்சியை விட இன்றைய முயற்சி நீங்கள் அதிகப்படுத்தியிருக்கீங்களா, நேற்றைய பயிற்சியை விட இன்றைய பயிற்சி அதிகப்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு உங்களை நீங்களே நீங்கள் சரி பார்த்துக்குங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நேற்றைய உங்களை விட இன்றைய நீங்கள் அதிக ஒரு திறமை உள்ளவங்களா நீங்கள் வந்து உங்களுக்கே தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து உங்களுக்கே புரிய வரும், தெரிய வரும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய மதிப்பை இந்த உலகத்துக்கு முன்னாடி வந்து நீங்களே வந்து நிர்ணயம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர விஷயம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.